Assalamualaikum wa rahmatullahi wa barakathuhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் வந்து மூணாவது ஹதீஸ். அது வந்து என்னென்னா, பக்கில் கரக்காத் பையல்வாடிங்கிற இடத்துல வந்து ஒரு ஜனாசா தொழுகை நடந்திருக்கு. அங்கே வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து கலந்துருக்காங்க. அதோடைய மக் ப மற்ற மக்கள் எல்லாம் கலந்துருக்காங்க. அப்போ வந்து ந நடுவில் நபிகள் நாயகமும் சுற்றி வந்து மற்ற எல்லாரும் உட்காந்துருக்காங்க. நடுவில் இருந்து நபிகள் நாயகம் வந்து கையில் ஒரு கைத்தடி வச்சு முன்னும் பின்னுமா கீறிட்டே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து எல்லார் தலையிலையும் எழுதப்பட்டிருக்கு, யாருக்கு சொர்க்கம் யாருக்கு நரகம்னு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் கேட்குறாங்க, ஆல்ரெடி சொர்க்கம் யாருக்கு ஆல்ரெடி நரகம் யாருக்குன்னு எழுதியிருக்குல, அதாவது நான் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு சொர்க்கம்னு எழுதியிருக்கு, இதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு என்ன நல்ல விஷயம் செஞ்சாலும் செய்யலாட்டினாலும் எனக்கு சொர்க்கம் தானே. இதே இது நான் நல்ல விஷயம் பண்ணலை, கெட்ட விஷயங்கள் பண்ணியிருக்கேன், அதாவது கெட்ட அமல்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதுக்கப்புறம் எனக்கு நல்ல விஷயம் பண்ணாலுமே எனக்கு நரகம் தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் நல்ல அமல்கள் பண்ணியிருக்கணும், நல்ல அமல்கள் பண்ணியிருந்து நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொர்க்கம் தான். அதாவது பத்து பேர் இருக்கிற இடத்துல, பத்து பேர் தொழுகிற இடத்துல ஒருத்தவங்க மட்டும் தொழுகாமல் இருந்த அந்த பத்து பேர் சேர்ந்து ஒருத்தவங்களை தொழுக வைக்கிறாங்கன்னா அது நல்ல அமல்கள், நல்ல மக்கள் இருக்கிற இடம். கெட்ட அமல்கள்னா அந்த பத்து பேர் தொழுகாமல் ஒருத்தவங்க மட்டும் தொழுகிறாங்க, அந்த பத்து பேர் சேர்ந்து அந்த ஒருத்தவங்களை கெடுக்கிறாங்க, தொழுக விடாமல் கெடுக்கிறாங்க அப்படின்னா அது கெட்ட அமல்கள். ஸோ அந்த கெட்ட விஷயம் இந்த மாதிரி மக்கள்களுக்கு தான் வந்து நல்லது எது, சொர்க்கம் எது, நரகம் எதுன்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இறைவசனம் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து தானம் தர்மம் அதிகமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு நல்ல இடத்துல பயபக்தியோட நல்ல அமல்கள் கேட்டு நல்ல அமல்களோட நிய்யத்தை செஞ்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு சொர்க்கம்ங்கிற மாதிரி சொல்லி இறைவசனம் சொல்லியிருக்காங்க. இதே போல் உங்களுக்கு வீடியோ வேணும்னா இன்ஷா அல்லாஹ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஹதீஸை அறிவிச்சவங்க வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.